Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி ஒன்றில் பதினோராவது கணக்கு பார்க்க போகிறோம். வைரஸ் காய்ச்சலை பற்றிய கருத்து கணிப்பில் பாதிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இத்தரவின் thitta vilakkam காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வயது வந்து வருடங்களில் கொடுத்துருக்குறாங்க, பாதிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கையும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது பத்து வயதுக்கு கீழே மூன்று நபர் வைரஸ் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பத்துலேருந்து இருபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய மக்கள்ல ஐந்து நபர் வைரஸ் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் பதினாறு நபர். இந்த மாதிரியாக எண்ணிக்கை கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து நமக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட தரவானது தொகுக்கப்பட்ட தரவுகளாக கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் தொடர்ச்சியான நிகழ்வெண் பரவலாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது இங்கே பத்து வயதில் முடியுது, இங்கே பத்து வயதில் ஆரம்பிக்குது, இங்கே இருபதுல முடியுது, அடுத்த தொகுப்பு வந்து நமக்கு இருபதுலேருந்து ஆரம்பிக்குது. அதாவது தொடர்ச்சியாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியாக தொகுக்கப்பட்ட மற்றும் தொடர்ச்சியான நிகழ்வெண் பரவல்ல thitta vilakkam கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா, thitta vilakkam சிக்மா ஈக்குவல் டு சி பெருக்கல் root of summation F I D I square by n minus summation F I D I by n the whole square. இதில் n அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சம்மேஷன் எஃப்ஐ, அதாவது கொடுக்கப்பட்ட எஃப்ஐ, இதுதான் நமக்கு எஃப்ஐ எடுப்போம். ஸோ எஃப்ஐயின் கூடுதலை n அப்படின்னு சொல்லி எடுத்துக்குவோம். அடுத்து நமக்கு இந்த டிஐயின் மதிப்பு கண்டுபிடிக்கணும். டிஐ மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான formula X I minus A by C. இதில் ஏ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஊகச் sarasari, சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இடைவெளியின் அகலம். ஸோ ஏ மற்றும் சி மதிப்புகளை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா டிஐ மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து நம்ம எஃப்ஐ பெருக்கல் டிஐயின் பெருக்கல் கண்டுபிடிச்சி அவற்றின் கூடுதல் கண்டுபிடிக்கணும். அது மாதிரி எஃப்ஐ டிஐ ஸ்கொயர் பெருக்கல் கண்டுபிடிச்சி அவற்றின் கூடுதலும் கண்டுபிடிக்கணும். ஸோ அனைத்து மதிப்புகளையும் ஒரு அட்டவணையை பயன்படுத்தி நம்ம கண்டுபிடிச்சி ஃபார்முலாவில் பிரதிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம அட்டவணையில் கொடுக்கப்பட்ட வயது அப்படியே எடுத்து எழுதியிருக்கிறோம். இது வந்து தொகுக்கப்பட்ட தரவு. இவற்றின் மைய மதிப்பை தான் நம்ம வந்து எக்ஸ்ஐ அப்படின்னு சொல்லி எடுப்போம். மைய மதிப்பு தான் நமக்கு எக்ஸ்ஐ. ஸோ இந்த ஜீரோலேருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடியதன் மையம் என்னவாக இருக்கும்? பத்து மைனஸ் ஜீரோ பை ரெண்டு அப்படின்னு சொல்லி வரும். பத்து பை ரெண்டு ஐந்து. மைய மதிப்பு ஐந்து. பத்திலிருந்து இருபதுக்கு மைய மதிப்பு பதினைந்து. இங்கே நமக்கு இருபத்தி ஐந்து, இங்கே முப்பத்தி ஐந்து, இங்கே நாற்பத்தி ஐந்து, இங்கே ஐம்பத்தி ஐந்து, இங்கே அறுபத்தி ஐந்து. ஸோ எக்ஸ்ஐ கண்டுபிடிச்சாச்சு. எஃப்ஐங்கிறது நமக்கு அட்டவணையில் கொடுத்த மதிப்புகள். ஸோ அதை அப்படியே எழுதிக்கிறோம். மூன்று, ஐந்து, பதினாறு, பதினெட்டு, பனிரெண்டு, ஏழு, நான்கு. இந்த எஃப்ஐயின் கூடுதலை தான் நம்ம என் அப்படின்னு சொல்லி எடுத்திருப்போம். N equal to summation F I. So எஃப்ஐயின் கூடுதல் கண்டுபிடிக்கலாம். எஃப்ஐயின் கூடுதல் கண்டுபிடிக்கிறோம். ஸோ ஐந்து ப்ளஸ் மூன்று எட்டு, எட்டு ப்ளஸ் ஆறு பதினான்கு, பதினான்கு ப்ளஸ் எட்டு இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஐந்துக்கு ஐந்து, மீதி மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஸோ அறுபத்தி ஐந்து. என்னின் மதிப்பானது அறுபத்தைந்து அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இப்போ எஃப்ஐ நமக்கு தெரியும், எக்ஸ்ஐயும் தெரியும். இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது D I. So D I equal to X I minus A by C. So இதில் ஏ அப்படிங்கிறது ஊகம் செய்யப்பட்ட sarasari. ஸோ ஏ மதிப்பானது இவற்றின் எக்ஸ்ஐயின் மைய மதிப்பு. ஸோ ஏ ஆக நம்ம முப்பத்தி ஐந்தை எடுத்துக்கிறோம். மைய மதிப்பு முப்பத்தி ஐந்தை ஊகம் செய்யப்பட்ட சராசரியாக எடுத்துக்கிறோம். சி அப்படிங்கிறது இடைவெளியின் அகலம், அதாவது ஜீரோவிலிருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடைவெளியும் வந்து நமக்கு பத்து இருக்கும். அதாவது பத்து மைனஸ் ஜீரோ பத்து, இருபது மைனஸ் பத்து பத்து. ஸோ பிரிவு இடைவெளியின் அகலமானது நமக்கு பத்து, அதை தான் சி ஆக எடுத்துக்கிறோம். இப்போ டிஐ, ஒவ்வொரு டிஐயின் மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். இந்த எக்ஸ்ஐயிலிருந்து ஏ மதிப்பை கழிச்சிட்டு சியால் வகுக்கணும். ஸோ ஐந்து மைனஸ் முப்பத்தி ஐந்து பை பத்து. ஸோ இதுக்கு வந்து மைனஸ் முப்பது பை பத்துன்னு கிடைக்கும். ஸோ மைனஸ் மூன்று. இங்கே நமக்கு மைனஸ் இருபது பை பத்து மைனஸ் ரெண்டுன்னு கிடைக்கும். இங்கே மைனஸ் பத்து பை பத்து மைனஸ் ஒன்று, இங்கே ஜீரோ பை பத்து ஜீரோ, இங்கே பத்து பை பத்து அப்படின்னு சொல்லும்போது ப்ளஸ் ஒன்று, இங்கே இருபது பை பத்துன்னு சொல்லும்போது ப்ளஸ் ரெண்டு, முப்பது பை பத்து அப்படின்னு சொல்லும்போது ப்ளஸ் மூன்று. ஸோ நம்ம டிஐ மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து நம்ம அடுத்து நம்ம டிஐ ஸ்கொயரின் மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். மைனஸ் மூன்றை ஸ்கொயர் பண்ணும்போது ப்ளஸ் ஒன்பது, மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் நான்கு, ஒன்று ஸ்கொயர் ஒன்று ஜீரோ, ஒன்று ஸ்கொயர் ஒன்று நான்கு ஒன்பது. ஸோ டிஐ ஸ்கொயரின் மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ எஃப்ஐ பெருக்கல் டிஐயின் மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். எஃப்ஐயையும் டிஐ மதிப்புகளையும் பெருக்கி பெருக்கி எழுத போகிறோம். ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது மைனஸ் ஒன்பது, இது ரெண்டையும் பெருக்கும்போது மைனஸ் பத்து, மைனஸ் பதினாறு, ஜீரோ, பன்னிரெண்டு பெருக்கல் ஒன்று பன்னிரெண்டு, ஏழு பெருக்கல் ரெண்டு பதினான்கு, நான்கு பெருக்கல் மூன்று பன்னிரெண்டு. ஸோ இவற்றின் கூடுதல் நமக்கு தேவை. சம்மேஷன் எஃப்ஐடிஐயின் மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஸோ இது மூன்றையும் கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் பத்தொன்பது, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஐந்து கிடைக்கும். மைனஸ் முப்பத்தி ஐந்து. இதையெல்லாம் கூட்டும்போது ஆறு ரெண்டு எட்டு, எட்டு மூன்று ப்ளஸ் முப்பத்தி எட்டு. ஸோ ப்ளஸ் முப்பத்தி எட்டு மைனஸ் முப்பத்தி ஐந்துன்னு சொல்லும்போது மூன்று, ப்ளஸ் மூன்று கிடைக்கும். சம்மேஷன் எஃப்ஐடிஐயின் மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம எஃப்ஐ டிஐ ஸ்கொயரின் மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதாவது எஃப்ஐ டிஐ ஸ்கொயர். ஸோ ஒன்பது மூன்றா இருபத்தி ஏழு, ஐந்து பெருக்கல் நான்கு இருபது, பதினாறு பெருக்கல் ஒன்று பதினாறு, பதினெட்டு பெருக்கல் ஜீரோ ஜீரோ, பன்னிரெண்டு பெருக்கல் ஒன்று பன்னிரெண்டு, ஏழு பெருக்கல் நான்கு இருபத்தி எட்டு, நான்கு பெருக்கல் ஒன்பது முப்பத்தி ஆறு. ஸோ இதன் கூடுதலும் கண்டுபிடிக்கணும். சம்மேஷன் எஃப்ஐ டிஐ ஸ்கொயரின் மதிப்பு. ஸோ ஏழு ப்ளஸ் ஆறு பதிமூன்று பதினைந்து பதினைந்து இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்பதுக்கு ஒன்பது மீதி ரெண்டு நான்கு ஆறு ஏழு எட்டு பத்து பதிமூன்று. ஸோ நூற்றி முப்பத்தி ஒன்பதுன்னு சொல்லி சம்மேஷன் எஃப்ஐடிஐ ஸ்கொயரின் மதிப்பு கிடச்சிருச்சு. ஸோ இந்த மதிப்புகள் அனைத்தையும் நம்ம ஃபார்முலாவில் பிரதியிட போகிறோம். இப்போ மதிப்புகளை நம்ம பிரதியிடலாம். சியின் மதிப்பு பத்து, அதாவது இடைவெளியின் அகலம் பத்து, ரூட் ஆஃப் சம்மேஷன் எஃப்ஐடிஐ ஸ்கொயரின் மதிப்பு நூற்றி முப்பத்தி ஒன்பது பை என், என்கிறது சம்மேஷன் எஃப்ஐயின் மதிப்பு அறுபத்தி ஐந்து மைனஸ் சம்மேஷன் எஃப்ஐடிஐயின் மதிப்பு மூன்று, மூன்று பை என்னின் மதிப்பு அறுபத்தி ஐந்து the whole square. இதில் பத்து பெருக்கல் நூற்றி முப்பத்தி ஒன்பது பை அறுபத்தி ஐந்துக்கு மதிப்பு என்ன கிடைக்குது அப்படின்னா ரெண்டு புள்ளி ஒன்று மூன்று எட்டு மைனஸ் மூன்று பை அறுபத்தி ஐந்தின் மதிப்பு வந்து நமக்கு ஜீரோ புள்ளி ஜீரோ நான்கு ஆறு. ஸோ அதை வந்து ஸ்கொயர் பண்ணணும். இப்போது பத்து பெருக்கல் ரூட் ஆஃப் இது வந்து ரெண்டு புள்ளி ஒன்று மூன்று எட்டு மைனஸ் இதை வந்து நமக்கு ஸ்கொயர் பண்ணும்போது என்ன கிடைக்குது அப்படின்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ரெண்டு ஒன்று ஒன்று ஆறு அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இப்போ இதிலிருந்து இதை கழிக்க போகிறோம். கழிக்கும்போது பத்து பெருக்கல் ரூட் ஆஃப் இதை வந்து கழிக்கும்போது ரெண்டு புள்ளி ஒன்று மூன்று ஆறு அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இப்போ ரெண்டு புள்ளி ஒன்று மூன்று ஆறுக்கு நம்ம ரூட் மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். நம்ம ரூட் கண்டுபிடிக்கும் போது தசம புள்ளிக்கு இடது பக்கம் ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக எடுப்போம், வலது பக்கமும் ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக எடுப்போம். இங்கே வந்து நமக்கு ஒரு டிஜிட் தான் இருக்குது. ஸோ ரெண்டுக்கு கீழே இருக்கக்கூடிய முழு வர்க்க எண் வந்து ஒன்று ஒன்று, ஒன்றையும் ஒன்றையும் பெருக்கும்போது ஒன்று ஒன்று ஸ்கொயர் வந்து நமக்கு ஒன்று, ரெண்டு ஸ்கொயர்னு போடும்போது நான்காக மாறிடும். ஸோ ரெண்டு எடுக்க முடியாது, அதனால் ஒன்று எடுக்கிறோம். ஒரு ஒன்று ஒன்று, ரெண்டுலேருந்து ஒன்றை கழிக்கும் போது மீதி வந்து ஒன்று கிடைக்கும். இப்போ டெசிமல் புள்ளி, ஸோ இங்கே தசம புள்ளியை வச்சுக்கிட்டு இங்கே ரெண்டு டிஜிட்டை நம்ம இறக்குறோம். இப்போ ஈவில் இருக்கக்கூடிய எண்ணை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதிக்கிறோம். ரெண் ஒன்றை வந்து ரெண்டால் பெருக்கும்போது ரெண்டு கிடைக்கும். இங்கே ஒரு எண் நம்ம போடணும், அதே எண்ணை மேலே ஈவ்லையும் போட்டு அதே எண்ணால் இந்த முழு எண்ணையும் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய எண்ணானது நூற்றி பதிமூன்றை விட சிறிய எண்ணாக இருக்கணும். ஸோ இங்கே வந்து நம்ம நான்கு எடுத்தோம் அப்படின்னா அதே நான்கு இங்கேயும் போடணும். ஸோ இருபத்தி நான்கு நான்கால் பெருக்கும்போது பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று, நான்கு ரெண்டு எட்டு ஒன்று ஒன்பது, தொண்ணூற்றி ஆறு. இதே இது நம்ம இங்கே ஐந்து போட்டோம் அப்படின்னா நூற்றி இருபத்தி ஐந்தாக மாறிடும், அதாவது நூற்றி பதிமூன்றை விட பெரிய எண்ணாக மாறிடும். ஸோ நம்ம நான்கு எடுத்துக்கிறோம். இப்போ தொண்ணூற்றி ஆறை கழிக்கும்போது இங்கே பதினேழு கிடைக்கும். இங்கே வந்து நம்ம ஆறுக்கு அப்புறம் ஒரு ஜீரோ சேர்த்து அந்த எண்ணை கீழே இறக்கிக்கிறோம்.
ஸோ ரெண்டு டிஜிட்டாக தான் நம்ம இறக்கணும். அதுக்காக அறுபதாக கீழே இறக்கியிருக்கிறோம். இப்போ மேலே இருக்கக்கூடிய பதினான்கு அப்படிங்கிற எண்ணை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதணும். ஸோ இருபத்தி எட்டுன்னு கிடைக்கும். இப்போ இங்கே ஒரு எண் போடணும், அதே எண்ணை ஈவுலையும் போடணும். அந்த எண்ணால் முழு எண்ணையும் பெருக்கும்போது இந்த எண்ணை விட சிறிய எண்ணாக கிடைக்கணும். ஸோ இங்கே வந்து நம்ம ஆறு சூஸ் பண்ணுறோம். ஸோ இரநூத்தி எண்பத்தி ஆறை ஆறால் பெருக்கும்போது ஆறாயிரம் முப்பத்தி ஆறுக்கு ஆறு, மீதி மூன்று, ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்றுக்கு ஒன்று, மீதி ஐந்து, ஒரு ஆறாயிரம் பன்னிரெண்டு, பன்னிரெண்டும் ஐந்தும் பதினேழு. ஸோ நம்ம இங்கே ஆறு சூஸ் பண்ணி ஆறால் இந்த எண்ணை பெருக்கும்போது நமக்கு ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறு அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இதை வந்து கழிக்கும்போது பத்துக்கு ஆறு போகும்போது நான்கு, ஐந்துக்கு ஒன்று போகும்போது நான்கு. ஸோ நம்ம தசம புள்ளிக்கு அடுத்து ரெண்டு டிஜிட் வச்சு கண்டுபிடிச்சிக்கிட்டோம். சிக்மா மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சிக்மா ஈக்குவல் டு பத்து பெருக்கல் ரூட் ஆஃப் ரெண்டு புள்ளி ஒன்று மூன்று ஆறு ஜீரோன்னு இருந்தது. இதனுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் ஒன்று புள்ளி நான்கு ஆறு. ஸோ பத்து பெருக்கல் ஒன்று புள்ளி நான்கு ஆறு. ஸோ இதை பத்தால் பெருக்கும்போது தசம புள்ளி ஒரு டிஜிட் வந்து வலது பக்கம் மூவ் ஆகும். ஸோ பதினான்கு புள்ளி ஆறு. ஸோ சிக்மா திட்ட விலக்கத்தின் மதிப்பு பதினான்கு புள்ளி ஆறு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் வைரஸ் காய்ச்சலை பற்றிய கருத்து கணிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. கொடுக்கப்பட்ட தரவானது நமக்கு தொகுக்கப்பட்ட தரவாக இருக்குது. அதே மாதிரி தொடர்ச்சியான நிகழ்வெண் பரவலாகவும் இருக்கிறதுனால படிவிலக்க முறையில் thitta vilakkam வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய அனைத்து மதிப்புகளையும் அட்டவணையை பயன்படுத்தி கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சு அந்த மதிப்புகள் அனைத்தையும் ஃபார்முலாவில் வந்து பிரதியிடும் போது thitta vilakkathin மதிப்பானது பதினான்கு புள்ளி ஆறு அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்குது.